எனக்கு பிரியமான சகோதரிகளே, சகோதரர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உங்கள் அனைவரையும் அன்போடும் பாசத்தோடும் நான் வாழ்த்துகிறேன். கடந்த வாரத்தில் எசாயா கொடுத்த இறைவாக்கின் அடிப்படையில் ஆண்டவர் அருள் தரும் ஆண்டை முழக்கி விடுவதற்காக மெஸ்ஸியா வருவார் என்பதை அவர் அழகாக சொல்லிக் கொடுத்தார். இந்த மெஸ்ஸியா வருவதற்கு ஏறக்குறைய எழுநூறு ஆண்டுகள் பிடித்தது. எழுநூறு ஆண்டுகள் கடந்த பிறகு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மெஸ்ஸியாவாக வருகிறார். சாதாரண ஒரு மெஸ்ஸியாக வருகிறார். அவர் எதிர்பார்க்கப்பட்ட மெஸ்ஸியாவாக அல்ல, சாதாரண ஒரு ஏழையாக, எளிய குடும்பத்தில் பிறந்தவராக, சாதாரண மக்களுடைய ஆதரவிலும் அரவணைப்பிலும் தங்களுடைய வாழ்க்கையை தொடர்ந்தவராக, எளியவர்களை கொண்டு இறையாட்சி பணியை முழக்கமிட வந்தவராக தன்னை வெளிப்படுத்துகின்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் சந்திக்கிறோம். அன்புக்குரியவர்களே, வழக்கமாக இந்த மெஸ்ஸியா, எதிர்பார்த்த மெஸ்ஸியா ஒரு மிகப்பெரிய அரசியல் தாக்கத்தை உருவாக்குவார், அரசியல் விடுதலை கொடுப்பார், இனத்திற்காக போராடுவார், ரோமை அடிமைத்தனத்திலிருந்து மக்களுக்கு விடுதலை கொடுப்பார் என்பதுதான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. அரச மாளிகையில் பிறப்பார், அரசருக்கெல்லாம் அரசராக இருப்பார், எல்லாரையும் அடித்து நொறுக்குவார், தனக்கென ஒரு படையை அமைத்துக் கொள்வார், பணபலம் முக்கியவர்களை தங்களுடைய அருவ அடிவருடிகளாக வைத்துக் கொள்வார், தன்னுடைய சகாக்கள் அத்தனை பேருமே மந்திரிகளாக இருப்பார்கள். இப்படியெல்லாம் அந்த இஸ்ராயல் மக்கள் அல்லது யூத மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இவருடைய வருகை என்பது கொஞ்சம் வித்தியாசமானது. இவருடைய பிறப்பாக இருந்தாலும், இவருடைய வளர்ப்பாக இருந்தாலும், இவருடைய பெற்றோர் வளர்ப்பு பெற்றோர்களாக இருந்தாலும் எல்லாமே சாதாரணமாகவே இருந்தது. அப்படிப்பட்ட நிலையில எசாயா புத்தகம் அறுபத்தி ஒன்றுல நாம் வாசிக்கின்ற இறைவாக்கு பகுதி இன்று இயேசு கிறிஸ்துவால் புதிதாக அறிவிப்பு செய்யப்படுகிறது. தன்னுடைய பணியினுடைய தொடக்க காலம் யோர்தான் நதியிலே அவர் திருமுழுக்கு யோவானால் திருமுழுக்கு பெறுகிறார். இறை தந்தையால் இவர் அன்பு மகன் என்பதை அங்கீகாரம் செய்யப்படுகிறார். ஆவியானவர் இவருக்கு ஆற்றல் தருகிறார். பாலை நிலத்தை சோதிக்கப்படுகிறார். இதெல்லாம் கடந்து இவர் தன்னுடைய சொந்த ஊராகிய நாசரேத்துக்கு வருகிறார். அங்கிருந்து ஜெபக்கூடத்துல அவருக்கு எசாயாவின் சுருளேடு கொடுக்கப்படுகிறது. வழக்கமாக ஜெபக்கூடத்துல இறைவாக்கு பகுதிகள், சட்ட நூல்கள் எல்லாம் வாசிக்கப்படும், அதற்கு விளக்கெல்லாம் கொடுப்பார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து அங்கு சென்ற உடனே எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இவரை குறித்து எசாயா கொடுத்த இறைவாக்கை இவரே வாசிக்கிறார்.
முன்பாக தயாரிப்பு செய்யவில்லை, அல்லது வேண்டுமென்றே அந்த பகுதியை தேர்வு செய்து எடுக்கவில்லை. அவரிடம் சுருளேடு கொடுக்கப்பட்டது. அதை பிரித்தவுடனே இந்த பகுதி கிடைக்கிறது. ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருட்பொழிவு செய்துள்ளார். வழக்கமாக மன்னர்கள் ஆட்சியாளர்களுக்கு எண்ணெய் ஊற்றி தைலமிட்டு அபிஷேகம் செய்வார்கள். ஆனால் இந்த மெஸ்ஸியாவுடைய அபிஷேகம் என்பது தூய ஆவியால் கிடைத்திருக்கிறது. தூய ஆவியால் அபிஷேகம் செய்யப்பட்டவராக, ஆண்டவருடைய ஊழியராக இந்த இடத்துல அவர் இந்த இடத்தில் வந்திருக்கிறார். என்ன செய்கிறார்? அந்த சுருளேட்டில் இப்படிப்பட்ட வார்த்தை இருக்கின்ற பொழுது அவர் படிக்கிறார், ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோருக்கு விடுதலை செய்தியை பறைசாற்றவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார் என்று சொல்கிறார். கடந்த வாரத்தில் இதே பகுதியை நாம் எசாயா புத்தகத்தின் வழியாக கேட்டோம். அது ஒரு அறிவிப்பு, ஒரு இறைவாக்கு, ஒரு வாக்கு தத்தம், அவ்வளவுதான். ஆனால் இந்த வாக்கு தத்தம் எப்படி நிறைவேறுகிறது? இயேசு கிறிஸ்துனுடைய இந்த அறிவிப்பால் நிறைவேறுகிறது. இதை படித்த உடனே அந்த எசாயா புத்தகம் அறுபத்தி ஒன்றுல இரண்டாவது இறைவசனத்துல ஆண்டவர் ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை அறிவிக்கவும் அநீதிக்கு பழிவாங்கும் நாளை அறிவிக்கவும் என்று இருக்கும். ஆண்டவர் அருள் தரும் ஆண்டு மட்டுமல்ல, அநீதிக்கு பழிவாங்குற நாளையும் அறிவிக்க வருகிறார். ஆனால் இங்கு இயேசு கிறிஸ்து அநீதிக்கு பழிவாங்கும் நாளை அப்படியே விட்டுவிட்டு ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவரை என்னை அனுப்பியுள்ளார் என்று சொல்லிவிட்டு அவர் அமர்ந்து விடுகிறார். அதோடு முடிந்து விடுகிறது. இன்று இந்த இறைவாக்கு நிறைவேறிற்று என்று சொல்கிறார். மிக அழகான வார்த்தை. இது எல்லாமே படிக்கிறவர்கள்லாம் இது நிறைவேறும் என்று சொல்ல சொல்ல மாட்டார்கள். படித்துவிட்டு அமர்ந்து விடுவார்கள், அவ்வளவுதான். இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? படித்து விட்டு இன்று இது நிறைவேறுகிறது. இவரால் மட்டும்தான் சொல்ல முடியும், இவரால் மட்டும்தான் இந்த மீட்பு இந்த உலகத்துக்கு கிடைக்கும். எனவே இறைவாக்கை நிறைவேற்றுகின்ற, முழுமைப்படுத்துகின்ற ஒரு மெசியாவாக இயேசு கிறிஸ்து இருப்பதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து இந்த அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு இன்று தொடங்கி வைக்கிறார். பாபிலோன் அடிமைத்தனத்திற்கு பிறகு அங்கு யூபிலி ஆண்டே கிடையாது, அருள் தரும் ஆண்டே கிடையாது. ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் வருகையினால் இந்த யூபிலி ஆண்டு இங்கு தொடங்கப்பட்டிருக்கிறது. வழக்கமாக நமக்கு யூபிலி ஆண்டு என்பது ஒரு பன்னிரண்டு மாதங்கள், அவ்வளவுதான். ஒரு ஆண்டு முழுவதும் கொண்டாடுகிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் தொடக்கம் என்பது இந்த தொடங்கி நிரந்தரமாக அருள் தருகின்ற ஆண்டாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆண்டும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. காரணம், இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்வினாலும் அவருடைய துன்பத்தினாலும் பாடுகளினாலும் இறப்பினாலும் உயிர்ப்பினாலும் மீட்பை அவர் கொடுத்திருக்கிறார். தன்னுடைய போதனையை அவர் செயலாக்கத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார். அதன் அடிப்படையிலே இது இன்று நிறைவேறுகிறது என்று சொல்கிறார். எனவே யூபிலி ஆண்டு இயேசு கிறிஸ்துவின் வருகையினால் நிறைவு பெற்றிருக்கிறது, அவரால் முழுமை பெற்றிருக்கிறது, அர்த்தம் பெற்றிருக்கிறது. அதைத்தான் அறிவிப்பு செய்தார், அதை செயல்படுத்தினார். எப்படி செயல்படுத்தினார்? மூன்று ஆண்டுகள் பணி. மூன்று ஆண்டுகளிலே எங்கெல்லாம் விடுதலை வேண்டும், எங்கெல்லாம் அடிமை வாழ்வு இருக்கிறது, எங்கெல்லாம் சிறைப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், எங்கெல்லாம் நொறுக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், எங்கெல்லாம் ஏழைகள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள், அங்கு நான் இருக்கிறேன் சொல்வதுதான் இயேசுவின் பணி. நான் நலமானவர்களுக்காக அல்ல, நலம் குன்றியவர்களுக்காக வந்திருக்கிறேன். அவர்களுக்கும் என்னுடைய பணி தேவைப்படுகிறது. எனவே நான் அவர்களை தேடிச் செல்கிறேன். கலிலேயா முழுவதும் அங்கு நோயாளர்கள், பேய் பிடித்தவர்கள், சாப்பிடுவதற்கு வழி இல்லாதவர்கள், அல்லது சமாரியர்களாக ஒதுக்கப்பட்டவர்கள், தொழுநோயினால் பாதிக்கப்பட்டு ஊருக்கு வெளியே ஓலமிட்டுக் கொண்டிருந்தவர்கள், இவர்களை தேடிச் செல்கின்ற ஒரு மெசியாவினுடைய காலம் என்பது அது ஜூபிலியின் காலம். எனவே மூன்று ஆண்டுகள் எப்படித்தான் இயேசு கிறிஸ்து ஜூபிலி அறிவிப்பு செய்து அதை நிறைவுபடுத்தினார், அதை செயலாக்கத்திற்கு கொண்டு வந்தார். அவருடைய வாழ்வு முழுவதும் இதை பார்க்கலாம். எனவேதான் இந்த இயேசு கிறிஸ்து ஜூபிலி அறிவித்த உடனே அங்கு யோவான் என்ன செய்கிறார்? திருமுழுக்கு யோவான் தன்னுடைய இரண்டு சீடர்களை அனுப்புகிறார். நான் லூக்கா நற்செய்தி ஏழாம் அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் படிக்கின்ற பொழுது அங்கு திருமுழுக்கு யோவானுக்கு ஒரு சந்தேகம் வந்து விடுகிறது. இவர் தயாரிப்பாளர், அவருக்கு அவரை பற்றிய முன்னறிவிப்பு செய்தவர். இப்படிப்பட்ட காலகட்டத்திலே இவர்தான் மெஸ்ஸியாவா, வரவிருக்கின்றவர் இவர்தானோ, வேறு யாராவது நாம் எதிர்பார்க்க வேண்டுமா என்ற கேள்வியோடு தன்னுடைய சீடர்களை இயேசுவிடம் அனுப்புகிறார். அவர்கள் சென்று, எங்களுடைய தலைவர் இந்த கேள்வியோடு எங்களை அனுப்பியிருக்கிறார், வரவிருக்கிறவர் நீர்தாமோ அல்லது வேறு யாரையாவது நாங்கள் எதிர்பார்க்க வேண்டுமா என்ற கேள்வியை உங்களிடம் கேட்க சொல்லி அனுப்பியிருக்கிறார் என்று சொன்ன உடனே அந்த இடத்தில் இயேசு கிறிஸ்து ஒரு குணமளிப்பு நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறார். பிணியாளர்களுக்கு நலம் தருகிறார், அல்லது பேயினால் அடிமைப்படுத்தப்பட்டவர்களை விரட்டி அடித்து பேய்களை விரட்டி கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட சுகம் தருகின்ற, தீமைகளை அகற்றுகின்ற ஒரு பணியை அவர் நிகழ்த்தி கொண்டே இருக்கிறார். அப்படிப்பட்ட நிலையில்தான் இந்த திருமுழுக்கு யோவானின் சீடர்கள் இயேசுவிடம் வந்து இந்த கேள்வியை விடுக்கிறார்கள். அப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து லூக்கா நற்செய்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல மிக அழகாக சொல்வார், நீங்கள் கண்டதையும் நீங்கள் கேட்டதையும் யோவானுக்கு சென்று அறிவியுங்கள். நீங்கள் கண்டது என்ன பார்க்கறீங்க, என்ன கேட்கறீங்க? ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது, இங்கு நோயாளர்கள் பிணியாளர்கள் நலம் பெறுகிறார்கள். கண்டதையும் கேட்டதையும் அவர்களுக்கு சொல்லுங்கள். பார்வையற்றவர்களுக்கு பார்வை கிடைக்கிறது, காது கேளாதவர் கேட்கிறார்கள், இங்கு பேச்சற்றவர்கள் பேசுகிறார்கள், தொழுநோயாளர்கள் நலம் பெறுகிறார்கள், இறந்தவர்கள் உயிருடன் எழுப்பப்படுகிறார்கள், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. இதெல்லாம் நீங்கள் பார்க்கிறீர்களே, இதை போய் சொல்லுங்கள் என்று சொல்கிறார். அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவினால் தான் இந்த யூபிலி என்பது, யாவை இறைவன் கொடுத்த யூபிலி என்பது ஒரு முழுமை அடைந்திருக்கிறது. அங்கு நில உரிமை அல்லது மனிதனுடைய உரிமையெல்லாம் அங்கே லேவியர் புத்தகத்தின் வழியாக கொடுக்கப்பட்டது. ஆனால் இயேசு கிறிஸ்துனுடைய இந்த அழகான வருகையினால், மனித உருவை எடுத்ததனால், அவர் தன்னையே தாழ்த்தி அடிமையாக்கி சிலுவை ஏற்றுக்கொண்டதால் ஜூபிலியானது நம் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. விவிலிய அறிஞர்கள் மிக அழகாக சொல்கிறார்கள், இந்த மீட்பு என்பதும் மீட்பின் விடுதலை என்பதும் அடிமைத்தனத்திலிருந்து நாம் விடுதலை பெறுவதும் நம்முடைய சொந்த முயற்சியால் அல்ல, கடவுளுடைய கிருபையால் என்று சொல்கிறார்கள். கடவுளுடைய மேலான அருளினால் என்ன சொல்கிறார்கள். நாமே பாடுபட்டு உழைத்து முயற்சி எடுத்து மீட்பை பெற்றுக்கொள்ளவில்லை. இயேசு கிறிஸ்து உங்களுக்காக துன்புற்று இருக்கிறார், உங்களுக்காக சிலுவை சுமந்திருக்கிறார், உங்களுக்காக அலங்கோலப்படுத்தப்பட்டிருக்கிறார், உங்களுக்காக அநியாயமாக அவர் வேதனையுற்றிருக்கிறார். எனவே அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் உங்களுடைய பாவ கட்டுகளிலிருந்து, உங்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். எனவே இந்த மீட்பு என்பதும் விடுதலை என்பதும் விமோசனம் என்பதும் பாவ கட்டுகளிலிருந்து விடுதலை என்பதும் உங்களுடைய சொந்த பலத்தினாலோ சொந்த முயற்சியினாலோ நீங்கள் எடுக்கிற பிராயசித்தத்தினாலோ கிடையாது. ஆண்டவருடைய இலவச கொடை, ஆண்டவருடைய கிருபை, அவருடைய தாராள தன்மையினால் நீங்கள் பெற்றுக்கொள்கின்ற ஆசீர்வாதம் என்று சொல்லி விவிலிய அறிஞர்கள் மிக அழகாக சொல்லிக் கொடுக்கிறார்கள். இந்த அருளின் காலத்தில் நாம் இருக்கிறோம். இந்த தவ காலத்தில் நாம் ஜூபிலி ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கின்ற பொழுது நம்மை படைத்த கடவுள் நம்முடைய முயற்சி இல்லாமே நம்மை மீட்பதற்காக தன்னுடைய மகனை நாம் காப்பாற்றப்படுவதற்காக, அழிவிலிருந்து மீட்கப்படுவதற்காக, நிறைவாழ்வை பெற்றுக்கொள்வதற்காக தன்னுடைய மகனையே தாரை வார்த்து கொடுத்திருக்கிறார். அதுதான் மீட்பின் திட்டம். அந்த மீட்பின் திட்டத்தில் நாம் இருக்கின்ற பொழுது ஜூபிலி மகிழ்ச்சியாக இருக்கும். எனவே இயேசு கிறிஸ்துவின் வருகை என்பது வெறுமனே கொண்டாடப்படுவதற்காக அல்ல, அதை நாம் ஒவ்வொரு நாளும் அனுபவிப்பதற்காக. என் ஆண்டவர் எனக்காக பிறந்து, எனக்காக இறந்து, எனக்காக உயிர்த்திருக்கிறார், அவர் மீண்டும் வரவிருக்கிறார். இந்த கொண்டாட்டத்தை தான் ஒவ்வொரு நாளும் நாம் திருப்பலி வழியாக கொண்டாடி கொண்டே இருக்கிறோம்.
திருப்பலியிலே இது நம்பிக்கையின் மறைபொருள் என்று அறிக்கையிடுகிறோம். அவர் வந்தார், நம்மோடு வாழ்ந்தார், நமக்காக இறந்தார், அவர் உயிர்த்தார், மீண்டும் வரவிருக்கிறார். இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட மனிதர்கள் வந்தார்கள்! மன்னர்கள் எல்லாம் மண்ணுக்குள் போன பொழுது மண்ணிலிருந்த இவர் ஒரு ஒருவர் மட்டும்தான் மீண்டும் எழுந்து உயிர் பெற்று நாம் வாழ்வதற்காக வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். எனவே அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவினால் ஜூபிலி கொண்டாட்டம் தொடங்கி இருக்கிறது புதிய இஸ்ராயேல் மக்களுக்கு. அதைத்தான் திருத்தூதர்கள் செய்து காட்டியிருக்கிறார்கள். திருத்தூதர் பேதுருவும் அவரை சார்ந்த அவருடைய சகாக்களும் என்ன செய்தார்கள்? உயிர்த்த ஆண்டவரை, அந்த உயிர்ப்பின் மகிழ்ச்சியை கொண்டாடி கொண்டே இருந்தார்கள், அறிவித்துக் கொண்டே இருந்தார்கள். சென்ற இடங்கள் அதே பணி செய்தார்கள். இயேசு கிறிஸ்து நலம் தந்தார், தீமையின் ஆவிகளை விரட்டினார், இறந்தோருக்கு உயிர்ப்பை கொடுத்தார், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவித்தார். அதே பணியைத்தான் திருத்தூதர்கள் செய்தார்கள். பேதுருவாக இருந்தாலும் பவுலாக இருந்தாலும் மற்ற திருத்தூதர்களாக இருந்தாலும் அவருடைய வரலாற்றை திருத்தூதர் பணியில் படிக்கின்ற பொழுது அவருடைய நிழல் படுமா என்று காத்து கிடந்தார்கள், அவருடைய கைக்குட்டை கிடைக்குமா என்று ஏங்கி கிடந்தார்கள். அவள் இயேசுவின் பெயரால் எதை வேண்டுமானாலும் செய்தார்கள். எனவே இயேசு ஆண்டவர் தொடங்கிய ஜூபிலி ஏதோ ஒரு மூலையில, நாசரத்தில, ஜெபக்கூடத்துல ஒரு சின்ன குழுவிலே அவர் முழக்கமிட்டார், அறிவிப்பு செய்தார். ஆனால் அவர் தொடங்கிய ஜூபிலி என்பது அவரோடு நிறைவு பெறவில்லை. தொடர்ந்து திருத்தூதர் வழியாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. எங்கெல்லாம் இறை அரசு கட்டப்படுகிறதோ, இறை ஆட்சிக்கு மக்கள் சேர்க்கப்படுகிறார்களோ, இறை மகிழ்ச்சி கொண்டாடப்படுகிறதோ, சமமான மக்கள் பாவிக்கப்படுகிறார்களோ, அங்கெல்லாம் ஜூபிலியானது நிரந்தரமாக தொடர்ந்து கொண்டே இருக்கும். திருத்தூதர் வழியாக கிடைத்தது, திருத்தந்தையர்கள் வழியாக அறிவிப்பு செய்தது, திருச்சபை வழியாக நமக்கு கிடைக்கின்ற இந்த அற்புதமான பேச்சினை நாம் புரிந்து கொண்டு ஜூபிலியை கொண்டாடி கொண்டே இருப்போம். இயேசு ஆண்டவர் நமக்காக துன்புற்றதாலும் பாடுகளை அனுபவித்ததாலும் அவருடைய மரணத்தினாலும் உயிர்ப்பினாலும் நாம் ஜூபிலி மகிழ்ச்சியை தொடர்ந்து கொண்டாடி கொண்டே இருப்போம். அவர் பலியாகி நாம் பயன் பெறுவதற்கு ஜூபிலியை கொடுத்திருக்கிறார். இதைத்தான் தொடர்ந்து திருச்சபை பல்வேறு காலகட்டங்களிலே நமக்கு வழங்குவதையும் அறிவிப்பு செய்வதையும் கொண்டாட அழைப்பதையும் நாம் திருச்சபையின் வரலாற்றின் வழியாக வருகின்ற வாரங்களில் தெரிந்து கொள்வோம். எனவே ஆண்டவரால் நிகழ்ந்த அற்புதமான நிகழ்வு அவருடைய பிறப்பு, இறப்பு, உயிர்ப்பு இவைகள் வழியாக கிடைத்தது. இந்த மறைபொருளை நாம் மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம். இந்த ஜூபிலி ஆண்டு என்பது நம் ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சியின் ஆண்டாக மலர அன்போடு உங்களை நான் வாழ்த்துகிறேன். மன்றாடுவோமாக.
அன்பான ஆண்டவரே, இந்த அருளின் காலத்தில் நாங்கள் பயணிக்கின்ற பொழுது நீர்தாமே உம்முடைய மனித அவதாரத்தினாலும் சாதாரண வாழ்க்கையினாலும் போதக பணியினாலும் நலம் தருகின்ற செயல்பாட்டினாலும் உம்மையே சிலுவையில் எங்களுக்காக கையளித்ததாலும் உம்முடைய அற்புதமான உயிர்ப்பினாலும் இப்படிப்பட்ட ஜூபிலியை, அருளின் ஆண்டை தொடங்கி வைத்திருப்பதை நினைத்து நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். நீர் முழக்கமிட்ட அருளின் ஆண்டை திருத்தூதர்கள் வழியாக, திருச்சபை வழியாக எங்களுக்கு தொடர்ந்து கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லா அருளும் எல்லா கிருபையும் எல்லா ஆசீரும் நீர் எங்களுக்கு தகுதியற்ற எங்களுக்கு இலவசமாக கொடுத்து கொண்டே இருக்கிற என்பதை உணர்ந்து உம்முடைய அருளில் நாங்கள் நிலைத்திருக்கவும், உமது அன்பை நாங்கள் சுவைத்து மகிழவும், உமது ஆசீரில் நிறைவாழ்வை பெற்றுக்கொள்ளவும் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நீர் கிருபை செய்தருளும். இவைகளெல்லாம் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.